தம்பி தம்பி முன்னாடி வா, முன்னாடி வா தம்பி, பின்னாடி.
பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய புதுச்சத்திரம் ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் அவர்களுக்கு வணிக சங்கம் சார்பாக சால்வை அணிவிக்கிறார்கள். செல்வகுமார். 10 ரூபாய் இயக்கத்தினுடைய நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
ராசிபுரம் மக்களின் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே,
மாற்றாதே.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாற்றத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கைவிடு,
கைவிடு, கைவிடு.
நிலைய மாற்றத்தை, கைவிடு, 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 கைவிடு,
பேருந்து நிலைய மாற்றத்தை கைவிடு, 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 கைவிடு.
நிலைய மாற்றத்தை தம்பி, தம்பி,
பேருந்து நிலைய
தம்பி டேய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தம்பி, தம்பி, பாப்பா முன்னாடி.
நீ கூட போறியா?
தம்பி டேய்.
நிலைய மாற்றம் வேண்டாம், வேண்டாம். போராட்டம் இது போராட்டம்.
தம்பி பின்னாடி வாப்பா.
அருமை நண்பர்களே, ராசிபுரம் பேருந்து இடமாற்றத்தை கண்டித்தும் நாமக்கல் நகரில் அரசு மருத்துவமனை கோரியும் நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்திற்கு அனைத்து வாகனங்களையும் இயக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் 10 ரூபாய் இயக்கம் சார்பிலும் பல்வேறு அமைப்புகள் சார்பிலும் நடக்கூடிய இந்த போராட்டத்திற்கு சென்னை கிளம்பக்கூடிய தோழர்களை ராசிபுரம் வர்த்தகர் சங்கத்தின் சார்பாக மாதவர்களும் அதனுடைய செயலாளர் அவர்களும் வாழ்த்தி வழியனுப்பியிருக்கிறார்கள். பத்மராஜ். 10 ரூபாய் இயக்க மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு.